பெங்களூருவில் தனது மனைவியை பலருடன் நெருக்கமாக இருக்க வைத்து கொடுமைப்படுத்திய கணவன் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் செய்த கொடுமைகளை தற்போது காணலாம். பெங்களூருவை சேர்ந்தவர்தான் யூனிஸ் பாஷா. இவருக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இளம்பெண் ஒருவருடன் திருமணம் நடைபெற்றுள்ளது. திருமணமான சில மாதங்களில் அந்த பெண் கர்ப்பமடைந்துள்ளார். ஆனால் யூனிஸ் அவரை இதுவரை மூன்று முறை கருக்கலைப்பு செய்ய வற்புறுத்தியதாக கூறப்படுகிறது. அதோடு தனது அப்பாவிற்கு மசாஜ் செய்ய சொல்லி தனது மனைவியை அவர் அடித்து துன்புறுத்தியுள்ளார். அவரும் வேறு வழி இல்லாமல் தனது மாமனாருக்கு கணவர் கூறுவதைப் போல மசாஜ் செய்து வந்துள்ளார். இந்த கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்தே சென்றுள்ளது. நண்பர்கள், ரவுடிகள், அரசியல் பிரமுகர்கள் என பலரிடம் தனது மனைவியை நெருக்கமாக இருக்க கட்டாயப்படுத்தியுள்ளார் யூனிஸ் பாஷா. தனது மனைவி மறுத்தால் அவரை அடித்து மிகவும் கொடுமைப்படுத்தி சித்திரவதை செய்துள்ளார். அந்த பெண்ணும் வேறு வழி இல்லாமல் தனது கணவரின் பேச்சுக்கு அடிபணிந்துள்ளார். ஒரு கட்டத்தில் இந்த கொடுமைகளை தாங்க முடியாத அந்த பெண் தனது பெற்றோரின் வீட்டிற்கு சென்றுள்ளார். ஆனால் அங்கு துப்பாக்கியுடன் யூனிஸ் பாஷா சென்று அவரை மிரட்டியதாக கூறப்படுகிறது. என்னுடன் கிளம்பி வராவிட்டால் கொன்றுவிடுவேன் என்று அவரை பகிரங்கமாக மிரட்டியுள்ளாராம். ஒரு கட்டத்தில் அந்த பெண்ணின் பெற்றோர் அதிர்ச்சியடைந்து உடனடியாக தங்கள் மகளை அழைத்துக் கொண்டு பெங்களூரு காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு சென்றுள்ளனர். அங்கு யூனிஸ் பாஷா மீது அவர்கள் புகார் கொடுத்துள்ளனர். இதனையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து யூனிஸ் பாஷா, அவரது தந்தை மற்றும் தாய் ஆகிய மூன்று பேரை கைது செய்துள்ளனர். பெங்களூரில் உள்ள பல முக்கிய ரவுடிகள், அரசியல் புள்ளிகளுடன் யூனிஸ் பாஷா நெருக்கமாக இருந்தது தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.